அக்கா சொன்னால், அந்த பூனைக்கு வந்து காலில் தானே அடிபட்டிருக்குன்னு சொன்னீங்க, அப்போ அது எப்படி அவங்க வந்து ரோட்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இப்போவே 9 o'clock ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணோடனே அந்த நாய் திரும்பியும் வந்து பூனையை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? பாவம் தானே, ஏன் கடைக்குள்ளாரையே கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கலாம்ல, அவங்க ஏன் இப்படி ரோட்டில் போட்டு போனாங்க அப்படின்னு ரோட்டில் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாளா. அப்போ என்னோடய தம்பி சொன்னான், நம்ம வேணால் அந்த பூனையை வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் 2 நாள் கொண்டு வந்து வச்சுருப்போம், அதுக்கப்புறம் அது க்யூர் ஆனோடனே நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொன்னான்னா, எனக்கும் அது வந்து ரொம்ப ஓகேவாக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு அந்த பூனையோட ஒரே அழுகையாக இருந்துச்சு. அந்த பூனையை பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து திரும்பி எங்கள் அம்மாட்ட போய் நான் எல்லாமே சேர்ந்து எங்கள் அம்மாட்ட கேட்டோமா. அம்மா சொன்னாங்க, அந்த பூனைக்கே காலில் ஏற்கனவே ப்ளட்டாக இருக்குங்கிறீங்க, அது சும்மா அங்கேயே தூக்கிட்டு வந்து வச்சு அதுக்கு திரும்பியும் வலி போகாமல் என்ன பண்ணுறது? அதனால் அங்கே ரோட்டுக்கு அடையில் வந்து அங்கே வந்து ரமேஷ் அண்ணான்னு ஒருத்தவங்க மெடிக்கலில் இருக்காங்க. அவங்கள்ட்ட நாங்கள் ஏதாவது டேப்லெட் எதுவும் வேணால் போவோமா, அவங்கள்ட்ட போய் சொல்லி ஏதாவது மருந்து வாங்கிட்டு அதை அவங்களே கட்டி விடுவாங்க, கட்டிட்டு வேணால் எடுத்துகிட்டு வாங்க, இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அங்கே வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஆர்மியில் ஒர்க் பண்ண ஒரு தாத்தா இருக்கார். அவர் வந்து எதாக இருந்தாலும் எங்கள் கூட நல்லா பேசுவார். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வந்து சும்மா போகாதீங்க, உங்கள் பேக்லலாம் போட்டு பூனையை எடுத்துகிட்டு வர முடியாது, இந்தாங்க ஒரு சின்ன பாக்ஸு, அங்கே ஒரு அட்டை பாக்ஸ் இருந்துச்சு, அது கொடுத்து நீங்கள் போய் பூனையை அதில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். நானும் தம்பி வேகமாக போனோமா. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, பாரு நம்ம ஏதாவது ஒரு வேலை சொன்னோம்னா ரெண்டு நீ போ நீ போன்னு சொல்லி இருட்டாயிடுச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லி சண்டை போட்டுட்டு நிற்குங்க, இப்போ மட்டும் என்ன வேகமாக ஓடுது பாரு அப்படின்னு சொன்னாங்க. அது கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.